புதுச்சேரி மாநில உருளையன்பேட்டை தொகுதியின் திராவிட முன்னேற்றக் கழக செயல் வீரர்கள் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள் கூட்டம் இன்று காலை பத்து மணியளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி தொகுதி கழக செயலாளர் சக்திவேல் அவர்கள் தலைமை தாங்கி ஒருங்கிணைப்பு செய்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில கழக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ கலந்து கொண்டார். மேலும் அவர் கூறியதாவது: உருளையன்பேட்டை தொகுதியில் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் வெற்றி பெறுவது உறுதி. இந்த வெற்றிக்காக உருளையன்பேட்டை தொகுதியில் உள்ள கிளைக்கழக மற்றும் திமுக நிர்வாகிகள் அனைவரும் ஒற்றுமையாக திண்ணை பிரச்சாரம் மேற்கொண்டு உருளையன்பேட்டை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் வெற்றிக்காக பாடுபடுவேன் என்று கூறினார். தமிழகத்தில் தளபதி திராவிட மாடல் ஆட்சியை புதுச்சேரிக்கு கொண்டு வருவது உறுதி. வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமை அனுமதியோடு இருபது தொகுதிகளில் போட்டியிடுவது உறுதி. பத்து தொகுதி கூட்டணி கட்சிக்கு தருவதும் நாம் இருபதுக்கு இருபது தொகுதிகளில் வெற்றி பெற அனைத்து கழக கண்மணிகளும் உழைக்க முன்வர வேண்டும் என கூறினார். உருளையன்பேட்டை கோபால் அவர்கள் என்னை விட மக்கள் பணி செய்யக்கூடியவர். உருளையன்பேட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வார். உங்கள் அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் கோபால் அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று கூறினார். அதேபோல் Anibal Kennedy M L A, Senthilkumar M L A, Sampath M L A ஆகியோர் கோபாலின் சேவையை பாராட்டி வாழ்த்து கூறினார்கள். தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் வந்த அனைவருக்கும் பொதுக்குழு உறுப்பினர் மாறன் நன்றி கூறினார். தொகுதி செயலாளர் சக்திவேல் அனைவரையும் வரவேற்றார். நிர்வாகிகள் அனைவருக்கும் mutton biryani, chicken sixty five, மீன் வறுவல், முட்டையுடன் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் திமுக கர வேட்டி அணிவித்து வாழ்த்து கூறினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில கழக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ, மாநில கழக துணை அமைப்பாளர் தைரியநாதன், மாநில கழக துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ, மாநில கழக பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ, செயற்குழு உறுப்பினர் மூர்த்தி, தொகுதி கழக அவைத்தலைவர் ஆதி நாராயணன், தொகுதி கழக மாநில பிரதிநிதி பொன்னுசாமி உடன் தொகுதியில் உள்ள மாநில கழக நிர்வாகிகள், தொகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் உருளையன்பேட்டை தொகுதியில் உள்ள இருபத்தி இரண்டு கிளை செயலாளர்கள், கிளை துணை செயலாளர்கள், கிளை அவைத் தலைவர்கள், கிளை கழக செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் உருளையன்பேட்டை தொகுதியில் உள்ள கழக செயல் வீரர்கள் என அனைவரும் திரளாக பங்கேற்ற இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி திமுக மாநில கழக அமைப்பாளரும் புதுச்சேரி மாநில சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான அண்ணன் சிவா எம்எல்ஏ அவர்கள் சிறப்புரையாற்றினார்.
இன்னும் சொல்ல போனோம்னா சில மனுஷங்களுக்கு சில முகம் இருக்கும். கோபாலுக்குள்ள முகம் என்னன்னா அவருக்கு பொய்யே பேச தெரியாது. உண்மையிலே பொய் பேச தெரியாது. நேருக்கு நேரு ஏதாவது என்ன சொல்லிட்டு புதுச்சேரி முழுக்க ஒரு நல்ல மாற்றத்தை விரும்பி மக்கள் வந்து போயின்னு இருக்காங்க. அதில் சிறப்பான முறையில் வந்து நாம் ஒரு இருபது தொகுதியில் நிற்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகம் இருபது தொகுதியில் நிற்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். இருபது தொகுதியை நிச்சயமாக நாம் நிற்போம். அந்த இருபதுல இருபதையும் வெற்றி பெறக்கூடிய வகையில் நம்மளுடைய வியூகம் அமையும்.